Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக tnpsc கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஆன்சரோட எக்ஸ்பிளனேஷனும் சேர்த்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கேள்வியெல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், இந்த பத்தாம் வகுப்பு பொருளாதாரத்துல கவர்மெண்ட் அண்ட் டாக்ஸஸ், அரசும் வரியும், அரசாங்கமும் வரியும் அப்படிங்கிறது நம்மளுடைய hundred days hundred GK டாபிக்ல இங்க வந்து ஐம்பத்தி நாலாவது ப்ரோக்ராமா வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் நம்ம அது வந்து பார்க்குறோம். So hundred days hundred G K question with answer and எக்ஸ்பிளனேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அதுல ஃபிஃப்டி ஃபோர்த் டே இதனுடைய PDF வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டேன். டெலிகிராமில் போய் நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்ச் பை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருப்போம். மொத்தம் இந்த ஒரே ஒரு பிடிஎஃப்ல இருந்து, அதாவது இந்த PDF மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த லெசன் மட்டும், இந்த கவர்மெண்ட் அண்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது இந்த லெசன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பக்கம் இருக்கு. சொல்லப்போனால் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீக்கம் பண்ணிட்டோம்னா வெறும் ஆறே ஆறு பக்கம் தான். ஆறு பக்கம் இல்லைன்னா அஞ்சரை பக்கம். இந்த அஞ்சரை பக்கத்துல இருந்து நம்ம நூத்தி மூணு கேள்வி எடுத்திருக்கோம், நூத்தி ஐந்து கேள்விகள் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோட. ஓகே, நம்ம ஸ்கூல் புக்ல இல்லாத ஒரு தகவல் ஸ்கூல் புக்கு தாண்டி இந்த டேக்ஸ் சம்பந்தமாக கொஸ்டின் கேட்பாங்க, அதையும் நாங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்தியாவின் ரெண்டாயிரத்தி பதினைந்து பட்ஜெட்டில் எந்த வரி ரத்து செய்யப்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. செல்வ வரி, வெல்த் டேக்ஸ். ஸோ அது அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் மறைமுகமாக உள்ள இருக்கும். ஸோ அதுல இருந்து நாங்கள் வந்து எடுத்திருக்கோம்ப்பா கொஸ்டின்ஸ். பாருங்க, இந்த டேக்ஸ் சம்பந்தமாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லா கொஸ்டின்ஸும் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்திருக்கும். English medium students, so you can download all the questions from our Telegram channel. So டெலிகிராமுடைய details எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். டெலிகிராமில் போய் நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் சும்மா Karpathuiasனு டெலிகிராமில் போய் சர்ச் பண்ணுங்கள். இதுதான் அந்த டெலிகிராம் சேனல், அஃபீஷியல் டெலிகிராம் சேனல்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த டெலிகிராம் சேனல், நீங்கள் பார்க்கலாம். ரைட், வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இந்த மாதிரி டெய்லி வந்து நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆன்சர் வந்துடும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காமன் டு ஆல் யாருக்குன்னு கேட்டால் நம்ம டெலிகிராமில் எல்லா மாணவர்களுக்கும் கொஸ்டின் வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆன்சரை வீடியோவில் பாருங்க. உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாவதுக்கான ஆன்சர் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுங்க. தமிழக மக்களும் வேளாண்மை வரைக்கும் நம்ம வந்து லாஸ்ட்டாக ஃபிஃப்டி ஒன் பார்த்தோமா, இன்னைக்கு ஃபிஃப்டி டூ வந்து உங்களுக்கு வந்துடும். மொத்தம் உள்நாட்டு ஜிடிபினா என்ன அப்படின்னு வீடியோ வந்துடும். வெயிட் பண்ணுங்க. So thank you so much.